என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதுவா?
ம்.
ஒரு சீக்ரெட்.
என்ன இது?
நம்ம காலையில் எந்திரிக்கும் போது அப்படியே ஒரு காஃபியோட கம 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 கமன்னு காஃபி போட்டு இந்த கப்பில் ஊற்றி குடிச்சிட்டு வேலையை பார்த்தோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும்.
what is? இந்த பாட்டில் போட போறீங்க. இது நரசஸ் காப்பியா? ஓ, நரசஸ் காப்பி வாங்கியிருக்கீங்களா?
எஸ்.
ஆ. அது அது கூட இந்த சிக்கரியா சொல்லுவாங்களா, அதெல்லாம்?
நரசூர் காப்பி. எல்லாம் போட்டு.
நர்சஸ் காப்பி பிபி ப்ரீமியம் பிளெண்டு. இது சிக்கரியா?
எஸ்.
ஆனால் சிக்கரி போட்டால் தான் அந்த டேஸ்ட் கிடைக்குங்கிறாங்க. Nurses coffee with premium blend.
பாரம்பரிய காஃபி.
ஆ, உங்கள் பாரம்பரியம் எங்கள் பாரம்பரியமா?
பாரம்பரியமான காஃபி.
ம்.
இப்போ கலக்கியாச்சு.
ஆ.
நாம பாட்டிலில் போட போகிறோம்.
ஆ.
Okay.
Okay okay okay.
Okay.
போடுங்க போடுங்க. டைட் பண்ணுப்பா. நான் முடிஞ்சுதாப்பா?
முடிஞ்சதே.
முடிஞ்சுதா? ஓகே, அப்போ coffee ready.
Coffee ready.
Okay.